Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இது வாஸ்து வகுப்பு பதினேழாவது பகுதி. இந்த வாஸ்து வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதியளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். வாஸ்து வாஸ்துவை நமக்காக கொடுத்த நம் முன்னோர்களுக்கும் வாஸ்துவை அமைத்த மயன் விஸ்வகர்மா அனைவருக்கும் நாம் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். குரு வணக்கமாக குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நம்முடைய குருநாதர்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். தாய் தந்தையருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். இந்த வகுப்புல சமையல் அறை, ஓகேங்களா, சமையல் அறை பற்றி வந்து பார்ப்போங்க. சமையலறை வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் மிக மிக சிறப்பு, எந்தெந்த இடத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது, சரிங்களா? அது வந்து நீங்கள் பெரிய மாட மாளிகை இருந்தாலும் சரிதான், ஓகேங்களா, பத்துக்கு பத்து சிறிய அறையாக இருந்தாலும் சரிதான், அதற்குள் எந்த இடத்தில் நாம் சமையலறை, அதாவது நம்முடைய உடலுக்கு உயிரை வழங்கக்கூடிய உணவு, சரிங்களா, இந்த உடம்பையும் வளர்க்கும், அதன் மூலமாக நம்முடைய உயிரையும் வளர்க்கக்கூடியது உணவு, ஓகேங்களா. உணவு சரியா இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக பலவிதமான தொல்லைகள், பலவிதமான பிரச்சனைகள் எல்லாமே வருங்க, ஓகேங்களா. இப்போது ஒரு மேரேஜ் பண்ணிட்டு வர்றாங்க, மேரேஜ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து அந்த வீட்டுக்கு வர வரக்கூடிய மருமகள் அவங்களுடைய கைப்பக்குவம் அற்புதமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் இருப்பவர்கள், அந்த இல்லத்தில் இருப்பவர்கள் அனைவருமே அந்த இல்லத்திற்கு புதிதாக வந்த அந்த இல்லத்தரசிக்கு உணவின் மூலமாக எல்லாருமே வந்து அடிமை ஆவார்கள், சரிங்களா. என்னுடைய அம்மா வந்து சூப்பராக சமைச்சிட்டு இருந்தாங்க. அதை விட இப்போ என்னுடைய இல்லத்தரசி அவங்க வந்து ரொம்ப அற்புதமாக சமைக்கிறாங்க. அப்போது என்ன என்னோட அம்மாவே வந்து பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் வந்து எல்லாருக்குமே வந்து என்னுடைய இல்லத்தரசியினுடைய, அதாவது என்னுடைய மனைவியினுடைய சமையல் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்து பார்த்து அவ்வளோ அழகாக பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. சில வீட்டில் வந்து வந்து நம்ம போய் நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பார்த்தீங்கன்னா உணவு வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்கும், அவ்வளோ அந்தளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், ஓகேங்களா. அவங்க யூஸ் பண்ணுற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறதை விட சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக எல்லாத்தையும் மசாலாக்கள் அதிகமாக போட்டு அப்படி போட்டு இப்படி போட்டால் தான் வந்து அந்த உணவே சூப்பராக இருக்கும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. உங்களுடைய அன்பும் அதன் பிறகு அந்த உணவை சமைப்பதற்கு எவ்வளவு பொருட்கள் வேண்டுமோ அந்த பொருட்கள் மட்டும் இருந்தாலே போதுங்க, ஓகேங்களா. உங்களுடைய அன்பும் அக்கறையும் அத்தோடு சேர்ந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட தேவாமிர்தம் வந்து வேற எதுவுமே கிடையாது, சரிங்களா. அதான அதான மிக மிக அற்புதம், அதான மிக மிக சிறப்பு. வாஸ்துங்கிறது வந்து மிக மிக அழகு, மிக மிக அற்புதம். ஒரு ஒரு அழகான ஒரு விஷயத்தை வந்து நம்ம அதுக்குள்ளே நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அழகான ஒரு ஒரு சோலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு பார்க்கு, ஓகேங்களா, நல்ல மலர்வனம் அதுக்குள்ளே இருக்கிறப்போ நம்மளுடைய மனோநிலை வந்து எவ்வளோ அழகாக இருக்கும், சரிங்களா, எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
நீங்கள் நினச்சி பாருங்கள். அப்போது நம்முடைய வீடும் அழகான ஒரு சோலை போல், அழகா அழகான ஒரு மலர் தோட்டம் மாதிரி வந்து நம்ம வீடு அமைச்சிக்கிறது தானங்க நமக்கு சிறப்பு. பல லட்ச ரூபா செலவு பண்ணி வந்து வீடெலாம் நம்ம பண்ணுறோம், ஓகேங்களா? வீடு எல்லாமே கட்டுறோம், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அதில் ஏதாவது குறைபாடுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரி அந்த வாஸ்து நிபுணர்கள்ட்ட வந்து நீங்கள் நம்ம வந்து நம்ம பண்ணுங்கள். நம்மளுமே வந்து வாஸ்து சம்மந்தமான விஷயங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ரெமெடி, சரிங்களா? நீங்கள் கட்டிட்டு, அதாவது வீடு கட்டியாச்சுங்க, கட்டினதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண முடியும்? இடிச்சிட்டா கட்ட முடியும். சரி, ஓகே. அதற்கான அதற்கான மாற்று ஏற்பாடுகள்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதற்கான மாற்று ஏற்பாடுகள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து போடுங்க, அதுக்கான விஷயங்களை வந்து நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு, சரிங்களா? அப்போது வாஸ்து குறைபாடை நாம் தாராளமாக நீக்கி கொள்ள வேண்டாம், நூக்கி அதாவது நீக்கி கொள்ளலாம். கண்ணில் குறைபாடு இருக்குங்க, என்னங்க பண்ணுறது? கண்ணுக்கு வந்து லென்ஸ் வச்சு கான்ட்ராக்ட், அதாவது லென்ஸ் வச்சு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அவங்களுடைய கண் பார்வை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது இல்லைங்களா? அது மாதிரி தாங்க வீட்டிலேருந்து வாஸ்து பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வந்து தாராளமாக வந்து நீக்கிக் கொள்ளலாம். நீக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம், இந்த இறைவன் எல்லாருமே, அதாவது பிரபஞ்சமும் இறைவனும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போது உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது வாசல் எல்லாம் வீடு கட்டிட்டேன் சார், சில சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அங்கே வந்து நம்ம செக் பண்ணுவோம். செக் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எல்லாமே வந்து ரொம்ப அழகாக சரி பண்ணிடலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் வந்து மன நிம்மதி, மன சந்தோஷம் எல்லாமே எல்லாமே அமையும். சில இடத்தெல்லாம் பார்த்தோம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஏரியாவை வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த வீடு தாண்டி வாசலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபம் வந்து அதிகமாக வருது, ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்முடைய நிலம், அதுக்கு அதாவது நம்ம வீடு கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த வீட்டினுடைய அந்த பேஸில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சில எனர்ஜிகள் வந்து தவறான எனர்ஜிகள் அந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும், சரிங்களா? அதேமாரி பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா கிச்சனில் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் ஆவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் போனதுக்கப்புறம் வந்து டிஸ்டர்ப் ஆவாங்க. சில பேர் ஹாலில் உட்காந்துட்டு வந்து டிஸ்டர்ப் ஆவாங்க. இது மாதிரியான குறைகள் இது எல்லாமே வந்து நம்ம தீர்த்துடுறோம். அதற்கான விஷயங்களை எது இருந்தாலும் சரி தான், நீங்கள் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். அப்படி தொடர்பு கொள்ளும்போது அங்கே வந்து அந்த பூமி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடு எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம சரி பண்ணலாம், சரி பண்ணுறோம், ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ கிச்சன் பார்த்துடலாம். இதில் வந்து இல்லை சிறப்பான இது என்னென்னா, போன போன பகுதியில் வந்து நம்ம பார்த்தோம், அதாவது தென்கிழக்கு, தென்கிழக்கில் இருக்கக்கூடிய சமையலறை மிக மிக சிறப்பு. அதுதான் வந்து நம்பர் ஒன், ஃபஸ்ட் கிளாஸ், நூற்றுக்கு நூறு மார்க் வந்து அதுதாங்க, சரிங்களா? அதற்கு அடுத்ததாக நம்ம அந்த பக்கம் வந்து வைக்க முடியலங்க, அந்த பக்கம் வந்து வாசல் வச்சு கட்டிட்டாங்க, நான் வந்து நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், அந்த பக்கத்துலேருந்து வாசல் வருது, இல்லைன்னா அந்த பக்கத்தில் வேறு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, ஒரு ரூமே கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா வந்து அந்த பக்கம் வந்து பண்ணவே முடியாது அப்படின்னா அதற்கு ஸ்ட்ரைட் அப்படியே அந்த கார்னர், அதாவது இந்த கார்னர் அப்படின்னா தென்கிழக்கு அப்படின்னா அதற்கு நேர் எதிர்திசை வடமேற்கு. சரிங்களா? அந்த வடமேற்கு பகுதியில் எந்த இடத்துல கிச்சன் வச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து போன வகுப்பில் வந்து நம்ம பார்த்தோம். சரிங்க, நாம் இப்போ அடுத்ததை வந்து சமையலறை வந்து எங்கெங்கெல்லாம் வைக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்த்துடலாங்க. சரிங்களா? முக்கியமாக தென்மேற்கு. சரிங்களா? தென்மேற்கு தென்மேற்குங்கிறது பார்த்திங்கன்னா வந்து நிருதி மூலைங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம கிச்சன் தயவு செய்து வைக்கவே வைக்காதீர்கள். எதனால் அப்படின்னா அந்த தென்மேற்கில் வந்து நம்ம போய் ச கிச்சன் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக தான் போயிட்டே இருக்குங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, புதுசாக ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கும், நல்லா தான் போயிட்டுருக்கும். அதற்கப்புறம்தான் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கும் அந்த சமையலறை. ஒரு நண்பருடைய வீடு, சரிங்களா? அவர் வந்து ஒரு நான் வாஸ்துல வந்து எதுவும் பார்க்குற பார்க்க மாட்டேன், அதெல்லாம் பண்ண மாட்டேன், நீங்கள் வந்து நீங்கள் எதுவுமே ஒன்றும் சொல்லாதப்பா எனக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஓகேன்னு சொல்லி ஒன்றுமே பண்ண ஒன்றுமே அவர்கிட்ட சொல்லவே இல்லை. அவர் பார்த்தீங்கன்னா வந்து எது எந்தெந்த பக்கத்தில் என்ன பண்ணக்கூடாதோ எல்லா விதமான தவறுகளும் பண்ணியிருந்தார். அதில் முக்கியமான ஒரு தவறு என்னென்னா, மிகப்பெரிய ஒரு தவறு என்னென்னா தென்மேற்கு தென்மேற்கு சமையலறை. அந்த தென்மேற்கில் வந்து கிச்சன் வச்சுருந்தாருங்க. சரிங்களா? அங்கே நம்ம வந்து நம்ம எப்பயாவது ஒரு டைம் தான் நான் அந்த வீட்டுக்கு, அவருடைய நண்பருடைய வீட்டுக்கு போவேன். வெளியூரில் இருக்காங்க. அப்படி போகிறப்போ வந்து அங்கே பார்க்குறப்போ எனக்கு வந்து எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? நம்மளுடைய நண்பர் தான் இருந்தாலுமே அவர் இதேமாரி சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு ஒரு மனசு கஷ்டப்பட்டே இருந்தேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கணவன் மனைவி உறவில் விரிசல்கள். ஓகேங்களா? இருபத்தி ஐந்து வருடமாக நல்ல ஒரு இல்லறம், நல்ல ஒரு தாம்பத்தியத்தோடு வாழ்ந்துட்டு இருந்தவங்க இப்போது கணவன் மனைவி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே பிரிஞ்சு இருக்காங்க. அந்த வீட்டில் இல்லை. ஓகேங்களா? அந்த இல்லத்து அரசின்னு சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசி எனும் உங்களுடைய வாழ்க்கை துணைவி ஆட்சி பலம் பெறக்கூடிய இடம், ஆட்சி செய்யக்கூடிய இடம் எது அப்படின்னா அந்த சமையலறை தாங்க. ஓகேங்களா? சமையலறை மட்டுமே வந்து தவறான திசையில் வைத்தால் என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறது வந்து அடுத்தடுத்த இதில் அடுத்தடுத்த வகுப்புலையும் பார்க்கலாம். அப்போது தென்மேற்கு, ஓகேங்களா, தென்மேற்கு சமையலறை வந்து வச்சுட்டு அவங்க ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வீடு கட்டி ஒன்றரை ஒரு one and half year two year ரெண்டு வருஷம் கூட ஆகலைங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பிரிவினை வந்துட்டுங்க. வீட்டில் அவருடைய வீட்டில் வந்து அந்த இல்லத்தரசி இல்லை. ஓகேங்களா? அவங்க வந்து அவங்க தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க, குழந்தைகளோட போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நண்பர் மட்டுமே வீட்டில் இருக்கின்றார். இதுக்கு எதுக்குங்க வீடு கட்டணும் நம்ம சொல்லுங்கள் பார்ப்போம். புரியுதுங்களா? இப்போது வாஸ்துனா என்னங்கிறது விஷயத்தை வந்து அதனுடைய பலன்கள் என்னங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரிங்களா? நம்மை சுற்றியே இதை இந்த வாஸ்துவிற்கான விளக்கங்கள் நம்மை சுற்றியே இருக்கிறது, நம்ம சுற்றி இருக்குது, எல்லா விஷயமே வந்து நம்ம சுற்றி இருக்குது, நம்ம தான் கரெக்டாக பார்க்கணும். சரிங்களா? அப்போ இந்த வாஸ்து வகுப்பில் வந்து இந்த வகுப்பை இது பார்ப்பவர்கள் அனைவருமே எல்லாத்தையும் ரொம்ப அழகாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அதுபடி வந்து நம்ம போகிறப்போ சில நம்ம நண்பர்கள் நண்பர்களை வீட்டுக்கு போவோம், நம்ம உறவினர்கள் வீட்டுக்கு போவோம். அங்கெல்லாம் போகிறப்போ வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். என்னென்ன பலன்கள் வந்து இதனால் வந்து என்னென்ன சிரமங்களை அவங்க வந்து அவங்க பட்டுட்ருக்காங்க, இல்லை அப்படின்னா கரெக்டாக இருந்தது அப்படின்னா எந்த அளவில் அவர்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகள் மேன்மேலும் மேன்மேலும் வளர்ச்சிகள் இருக்குங்கிறது வந்து நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இது வந்து மிக மிக சிறப்பான ஒரு விஷயங்க. வாஸ்துங்கிறது மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய ஆனந்தம். அதான் சொன்னனே, ஒரு அழகான மலர் சோலை, அதாவது மல அழகான பூந்தோட்டம். அந்த பூந்தோட்டத்தில் வந்து நம்ம இருக்கிறப்ப நம்முடைய மனோநிலை வந்து எப்பயுமே எப்படிங்க இருக்கும், அது மாதிரி தாங்க வாஸ்துபடி வந்து கரெக்டான ஒரு வீடு வந்து நீங்கள் கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வீ இல்லம் வந்து ஒரு மிக மிக அற்புதமான ஒரு மலர் தோட்டம் மாதிரி. சரிங்களா? நம்முடைய மனசு கஷ்டமெல்லாம் வெளியில் போயிட்டு வந்தோம், கஷ்டப்பட்டோம், எல்லா வேலைகளெல்லாம் பார்த்தோம், அனைத்துமே அந்த வீட்டிற்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்முடைய வாழ்க்கையில் வசந்த காலத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ வந்து இப்போது தென்மேற்கு சமையலறை பார்த்தோம். மற்ற சமையலறைகளை பற்றி அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு நன்றிகள். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஒளிப்பதிவாளர் ஸ்வீட்டி அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக தொகுத்து எடிட் செய்யும் எடிட்டர் காட்சன் அவர்களுக்கு மிக மிக நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.